எல்லோருக்கும் கருணை வணக்கம். வாழ்க வளமுடன். மானசீகமாக குருமார்களை வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி Seeking, Seeing, Being. சீக்கிங்கிறது இறைவனை தேடுறவங்க, சீயிங் இறைவனை உணர்ந்துருவாங்க, பீயிங் உணர்ந்து இறைவனை உணர்ந்து அதுவாகவே இருக்கிற நிலை. இந்த சீக்கிங் நிலையில பார்த்தீங்கன்னா, இப்போ கோயிலில் போய் தேடுவாங்க, சர்ச்சில் போய் தேடுறது, பள்ளிவாசலில் போய் தேடுறது, தவறான குருமார்கள் வெளியில வந்து கன்ஃபியூஸ் நிலையில இருப்பாங்க. இறைவனின் குணம் என்னன்னு தெரியாது. அந்த சீக்கிங் நிலையில பார்த்தீங்கன்னா, நிலா வேறு, பூமி வேறு, சூரியன் வேறு, இந்தியா வேறு, ஆஸ்திரேலியா வேறு, உலகில் உள்ள அனைத்து மெட்டீரியலும் ஒவ்வொன்றுமே வேறு வேறாக பார்ப்பாங்க. அங்கே குழப்ப நிலை, ஒரு கன்ஃபியூஸான நிலை தான் அந்த சீக்கிங் நிலை. ஆனால் சீயிங்கில் இறைவனை உணர்ந்துருவாங்க. அதாவது சீயிங் நிலையில இறைவனை உணர்ந்துருவாங்க. ஜஸ்ட் பேரானந்த நிலையில இருப்பாங்க, ஆனந்த நிலையில இருப்பாங்க. அதுவும் முக்தி நிலை தான். ஆனால் அந்த சீயிங் நிலையில பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இறங்கி வந்து தொண்டு இது பண்ண மாட்டாங்க. அவங்க ஏதோ சீடர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சதை சொல்லி கொடுப்பாங்க. அவங்களுடைய பர்சனல் விஷயத்திலே அதிக அக்கறையாக இருப்பாங்க. அவங்க கருணை கொண்டு இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்க. அப்படியே அதில் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு உயிர் மட்டும்தான் சிவமாக இருக்கும், வெட்ட வெளித்தன்மையை எட்டியிருக்கும். மனம் உடல் வெட்ட வெளித்தன்மையை எட்டியிருக்காது. இப்போ வந்து பீயிங் நிலையில பார்த்தீங்கன்னா அவங்க இறைவனை உணர்ந்திருப்பாங்க. ஜஸ்ட் பேரானந்த நிலையெல்லாம் கிடையாது, எப்பவுமே பேரானந்த நிலையிலே இருப்பாங்க, பிரம்மத்தோடே இருப்பாங்க. அந்த பிரம்மமே அந்த உடம்பை டேக் ஓவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த உலகத்துக்கு, அதாவது ஏழையின் பால் எல்லா விதத்திலையும், அறிவில் ஏழை, பொருளில் ஏழை, எல்லா விதமான நிலையிலையும் உள்ள ஏழையில் உள்ள மக்களை கருணையால் பார்ப்பாங்க. கருணையால் பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த பீயிங் நிலையில இருக்கவங்க தான் யோக முறைகளை வடிவமைப்பாங்க, ஒரு மார்க்கங்களை உருவாக்குவாங்க, மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் செய்வாங்க. அவங்க மறைந்த பிறகும் அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களும் அவங்களுடைய தொண்டும் அவங்களுடைய மார்க்கங்களும் இந்த பூமி இருக்க வரைக்கும் இருக்கும். அப்படி இருந்தவங்க தான் பீயிங் நிலையில திருவள்ளுவர், திருமூலர், போகர், புலிப்பாணி, ஜீசஸ் பைபிளை கொண்டு வந்தவங்க, குரானை கொண்டு வந்த முகமது நபி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பீயிங் ஸ்டேஜில் இருந்தவங்க.
ஆனால் அவங்க தான் மக்கள் மேலே கருணையாகவும் அன்பையாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திரும்பவும் உடல் சிவமாயிடும், மனமும் சிவமாயிரும், உயிரும் சிவமாயிரும். உடல் வெட்டவெளித்தன்மை, அதாவது மனம் வெட்டவெளித்தன்மை, உயிர் வெட்டவெளித்தன்மையிலே இருக்கும். அது ஒரு பீயிங் உயர்ந்த ஸ்டேஜ். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். ஆனால் அந்த சீக்கிங்கிற தேடுதல் நிலையில மனிதனுக்கு நிறைவு வராது. சீயிங்கில் நிறைவு வந்தாலும் அதுலேயும் முழுமை கிடையாது. இந்த பீயிங்கில் தான் ஒரு முழுமை நிலை வரும், அந்த மனநிறைவு வரும். அந்த வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையிலைன்னு அந்த வேண்டுதல் வேண்டாமைங்கிற நிலைமை வந்து அந்த பீயிங் ஸ்டேஜில் தான் வரும். சீக்கிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வார்டு கவுன்சிலர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஆசைப்படுவார், ஊராட்சி மன்ற தலைவர் எம்எல்ஏக்கு ஆசைப்படுவாங்க, எம்எல்ஏ அமைச்சருக்கு, அமைச்சர் முதலமைச்சருக்கு ஆசைப்படுவாங்க, முதலமைச்சர் வந்து பிரதமர் ஆனால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. பிரதமர் என்ன பண்ணுவாங்க, நம்ம இங்கெல்லாம் விட அமெரிக்கா தான் இப்போ உலகத்தையே ஆளுது, அதுக்கு நம்ம ஜனாதிபதியாக இருக்கணும்னு ஆசைப்படும். அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அமெரிக்க ஜனாதிபதி நாசாவுக்கு போனால் நல்லா இருக்கும், அங்கே என்னென்ன இருக்குது, மேலே நிலவுக்கு போகலாம், செவ்வாய்க்கு போகலாம் அப்படின்ட்டு அந்த ஆசைகள் வந்து மனிதனுக்கு வந்து எண்டே இல்லாமல் மேலும் மேலும் அந்த ஆசைகள்லேயே புரண்டு மனித மனம் நிறைவை எட்டாது. இந்த உலகத்தில் உள்ள அந்த Seeking நிலையில இருக்கிறவங்க எந்த நிலையில இருந்தாலும் அந்த சீயிங்கில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பீயிங் ஆனாதான் மனிதனுக்கு மனதளவில் நிறைவு வரும். அந்த பீயிங் நிலையில தான் உடல் சிவமாகும், மனம் சிவமாகும், உயிர் சிவமாகும். அந்த கருணை முழுமையாக அருள் வரும். அந்த அருள் பாலிக்கிற நிலையிலையும் கருணை வரும் பொழுதுதான் இந்த உலகத்தில் அமைதி சாத்தியமாகும். அதனால் எல்லாரும் இந்த ஆன்மீகம் என்பது இன்றைக்கு இருக்க பிரச்சனைக்கு இந்த Seeking நிலையும் சீயிங் நிலையும் தான் காரணம். அந்த பீயிங் நிலையை எட்டுறதுக்கு தான் எல்லாரும் வந்திருக்கோம். அந்த பெரும் நிலையை வந்து பெறணும். இந்த உலக மக்கள் அந்த அமைதியை நோக்கி வரணும் அப்படிங்கிறதான் எல்லா மகான்களையும் நல்லவர்களும் சொல்கிறாங்க. எல்லோருக்கும் இந்த தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நாளுங்கிறது வந்து அது முக்தி நாள். அது ஜோதிடத்தை வச்சு புலிப்பாணியும் போகிறோம் இது பண்ணியிருக்காங்க. எல்லாரும் அந்த தைப்பூசத்தை அந்த அதுக்கு உட்பட்ட அந்த அணுகுமுறையை இது பண்ணி தியானத்தில் இருந்து அந்த தைப்பூச நன்னாளில் அனைவரும் முக்தி அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.